Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, இந்த 7 டேஸ் ரோஸ் செடியில் சாண்டல் கலர் வாங்கினாலும் சரி, இல்லை பிங்க் கலர் வாங்கினாலும் சரி, அந்த ரோஜா செடியை எந்த மெத்தடில் நடவு பண்ணணும், அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான மண் கலவை வந்து எந்த மெத்தடில் வந்து கொடுக்கணுன்ற பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான உரங்கள் வந்து எந்தெந்த டயத்தில் எப்படி வந்து யூஸ் பண்ணணும். மெயினாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த 7 டேஸ் ரோஜா செடி ஃபுல் பராமரிப்பு இந்த ஒரே வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அடுத்ததான் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கடா, நர்சரியில் போய் இந்த 7 டேஸ் ரோஸ் செடி வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன செய்யணும், அந்த செடியை வந்து எப்படி ஒரு செடிகள் வாங்கி வந்து நம்ம வீட்டில் வச்சா நல்லா வந்து தளைஞ்சு பூக்கள் வந்து பூக்குன்ற மாதிரியும் கேட்டிருக்காங்க. அதை வந்து ஃபுல்லாக வந்து பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ நம்ம வீட்டில் இருக்க ரோஜா செடிகளும் இந்த மாதிரி அடர்த்தியான தளிர்களோட புது புது தளிர்கள் விட்டு பூக்கள் வந்து நிறைய பூக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் போய் நர்சரியில் போய் 7 டேஸ் ரோஸ் வாங்கும்போது அந்த செடிகள் வந்து நல்லா இருக்குன்றதை மெயினாக வந்து பாருங்கள். செடிகளை வந்து எந்த ஒரு நோய் தாக்குதல் இருக்கா மெயினாக வந்து கவனிங்க. ஏன்டா அது அடுத்து வாங்கிட்டு வந்து அதுக்கு உண்டான மருந்துகள் நிறைய ஸ்ப்ரே பண்ணி அந்த செடியை தலைய வைக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கும்போதே செடி வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக, அதாவது எப்படின்னா இந்த பழுத்த லீஃப் இல்லாமல் பிரான்ச் வந்து மெயினாக வந்து நிறைய இருக்க மாதிரி பிரான்ச் இருக்க மாதிரி பாருங்கள். சிங்கிள் பிரான்ச் இருக்க மாதிரி செலக்ட் பண்ணி எடுக்காமல் ஒரு 2 பிரான்ச்சுக்கு மேலே இருக்க மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கனாலே போதுமானது தான். மெயினாக இந்த மாதிரி சிங்கிளாக ஏன் வாங்க வேணாம்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி சிங்கிள் குச்சியில் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைகள் வந்து நிறைய வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதே இது ஒரு 2 பிரான்ச் இருக்குன்னும் போது அந்த 2 பிரான்ச்சுமே நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு அந்த செடியில் ஒரு கிளைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக அடர்த்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த 7 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு 7 டேஸ், ரெண்டுமே 7 டேஸ் தான். செடி பாருங்கள், லீஃப்லாம் இல்லை, எல்லாமே மழைக்கு வந்து பழுத்து வந்து லீஃப் ஃபுல்லாமே கொட்டிருச்சு. ஆனால் அந்த செடியில் பார்த்தீங்கன்னா புது புது தளிர்களும் நிறைய வந்து இருக்குது. பிரான்ச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பிரான்ச் அந்த மாதிரி நிறைய பிரான்ச் இருக்குது. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சில செடிகளை பொறுத்த வரைக்கும் மழை காலத்தில் அந்த இலைகள் எல்லாமே கொட்டிட்டு தான் தலையும். இலைகள் இல்லாதது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. அதில் தளிர்கள் இருக்கா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்து தளிர்கள் இருக்குது. இந்த மாதிரி தளிர்களோட செடி வந்து பிரைட்டாக இருக்குன்றதை மட்டும் செக் பண்ணி கிளைகள் நிறைய இருக்க மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் நர்சரியில் செலக்ட் பண்ணி எடுக்கும்போது அந்த செடி வந்து சுணங்கி இருக்கா மெயினாக வந்து கவனித்து பாருங்கள். ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி வாட்டமாக இருக்கும், வெயில் ஹீட்டு பட்ட மாதிரி வாட்டமாக இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான நர்சரியில் ஈரப்பதம் தண்ணி நிறைய ஊற்றி ஊற்றி அந்த செடிகளுக்கு பார்த்தீங்கன்னா வேர் பகுதியில் வந்து ரொம்ப ஈரப்பதமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அந்த செடி வந்து சுணங்கின மாதிரி இருக்கும். அதை நம்ம வாங்கி வீட்டில் வைக்கும்போது செடி வந்து கொஞ்சம் டெத் ஆகுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் செடி வந்து நல்லா பிரைட்டாக இருக்கான்றதை மட்டும் மெயினாக வந்து கவனிச்சு பார்த்து வாங்கிக்கோங்க.
அடுத்தது
இந்த 7 டேஸ் ரோஸ் செடிக்கு மெயினாக நடவு முறை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நர்சரிலேருந்து செடி வாங்கிட்டு போனோடனே அவங்க ஈரப்பதத்தோடு வச்சுருக்காங்களா இல்லை மண் ட்ரை ஆகிற மாதிரி வச்சுருக்காங்களான்ற ஃபஸ்ட்டு கவனிங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஈரப்பதமாக நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்கன்ற பட்சத்துக்கு அந்த செடியை ஒரு 3 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாமல் மண்ணை நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செடியில் இருக்க அந்த கவர் பார்த்தீங்கல்ல, அந்த கவரை வந்து பிளேடில் கிழிச்சு வந்து எடுங்க. எடுத்துட்டு அந்த மண்ணை மெயினாக உடைக்காமல் நீங்கள் 12 இன்ச் பாட் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 இன்ச் பாட்டாவது அந்த செடிகளுக்கு வந்து மாற்றி வைக்கணும். இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா 12 இன்ச் பாட்டில் ரெண்டும் சேம் செடி தான். இது வந்து அந்த 12 இன்ச் பாட்டில் வந்து வச்சுருக்கோம். மினிமம் பார்த்தீங்கன்னா 12 இன்ச் பாட்டில் வந்து வைங்க. ரொம்ப ஈரப்பதம் இருக்கும்போது அந்த கவரை நீங்கள் பிச்சு எடுத்து உடச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த செடி வந்து சொணங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா மண்ணை ட்ரையாக விட்டு கவரை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த செடியை வந்து நீங்கள் தொட்டியில் வந்து நடவு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ரோஜா செடிகளுக்கு வந்து மண் கலவை வந்து செம்மண் கலவை கொடுத்தா தான் நல்லா இருக்குமான்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் செம்மண் கலவை கொடுத்தாலும் சரி, இல்லை அந்த பிளாக் கலரில் வர மண் கொடுத்தாலும் சரி, இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னாலே தெரியும் பிளாக் மண் தான் அந்த 12 இன்ச் பாட்டில் வந்து போட்டு வச்சுருக்கோம். ஆனால் அந்த கவரில் இருக்க மண் பார்த்தீங்கன்னா செம்மண் கலவை தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொடுக்குற மண் கலவையில் பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படின்னா கல் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக கொடுத்தீங்கன்னா ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் வேர்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். அதனால் கல் மெயினாக இல்லாமல் மண் வந்து முடிஞ்ச வரைக்கும் சாஃப்டாக கொடுங்க. நீங்கள் செம்மண் கலவை கொடுத்தாலும் சரி, இல்லை பிளாக் கலர் மண் வந்து உங்களுக்கு நீங்கள் ரோஜா செடிக்கு கொடுத்தாலும் சரி, கல் இல்லாமல் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒட்டு செடி அந்த மாதிரி வாங்குறீங்கன்றா அந்த ஒட்டு வரைக்கும் மண் மூடுற அளவுக்கு அதை ஃபுல்லாமே அந்த செடியை வந்து இறக்கி வந்து ஆழமாக வந்து வச்சுருங்க.
அடுத்ததாக
ரோஜா செடியில் நிறைய கிளைகள் வர்றதுக்கு முக்கியமாக என்ன செய்யணும்னா கட் பண்ணி விடணும். ஒரு பூக்கள் பூத்துருச்சுன்னா அந்த காம்புகள் எல்லாத்தையுமே அந்த செடியோடு விடாமல் நீங்கள் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட கட் பண்ணி விட என்ன செய்யும்னா அதிக கிளைகள் வந்து வளரும். அதிக கிளைகள் வரும்போது உங்களுக்கு மொட்டுக்களும் நிறைய வந்து வரும், பூக்களும் தாராளமாக வந்து அதிகமான தளிர்கள் வரும்போது பூ வந்து நிறைய வரும். அது எப்படின்னா ஒரு கிளையை நீங்கள் கட் பண்ணி விடும்போது அந்த ஒரு கிளையில் ஒரு 3 இல்லைன்னா 2 தளிர்கள் தாராளமாக தளைஞ்சு வரும். இந்த மாதிரி இப்படி தளைஞ்சு வரும்போது உங்களுக்கு செடியோட அடர்த்தியும் பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸாக வரும். அடர்த்தி வந்து நிறைய இருக்கும், பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். இது மட்டும் பண்ணால் பத்தாது. அடுத்ததாக அந்த ரோஜா செடியை வந்து சன்லைட் வந்து ஃபுல் டைம் படுற மாதிரி வந்து ஒரு இடத்துல வச்சிங்கன்னா சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்கும். ஆனால் மேக்ஸிமம் ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 ஹவர்ஸ் ஆவதும் கண்டிப்பாக வந்து சன்லைட் பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பூக்கள் வந்து நிறையவும் பூக்கும், பெரிய பூவாகவும் வந்து பூக்கள் வந்து பூக்கும், தளிர்கள் பார்த்திங்கன்னா பிரைட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக அந்த ரோஜா செடிகளுக்கு தேவையான மண் கலவை கொடுத்துருப்பீங்க நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள், அதாவது எப்படின்னா இப்போ நீங்கள் தொட்டியில் தான் வச்சுருக்கீங்க, தொட்டியில் வச்சுருக்கீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே ஒரு 1 மந்த்துக்கு மேலே மண்ணில் இருக்க சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் மண்ணுக்கு தேவையான ஃபெர்டிலைசர், அதாவது நீங்கள் ஆட்டுச்சாணம் வந்து யூஸ் பண்ணலாம். வேறு இது இப்போ செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஆட்டுச்சாணம் தான். ஒருவேளை ஆட்டுச்சாணம் கிடைக்கலன்ற பட்சத்துக்கு நீங்கள் வந்து அந்த வெர்மி கம்போஸ்ட் வந்து யூஸ் பண்ணுங்கள். வெர்மி கம்போஸ்ட் கிடைக்கலன்ற பட்சத்துக்கு டிஏபி பிளாக் கலரில் குட்டி குட்டியாக இருக்கும், அந்த டிஏபி வந்து யூஸ் பண்ணுங்கள்.
ஆட்டு சாணம், அடுத்து வந்து வெர்மி கம்போஸ்ட், இந்த இயற்கை உரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செடிக்கு வந்து நிறைய வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டுச்சாணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டான ஒன்று. அதனால் ஆட்டுச்சாணம் மட்டும் நல்லா மக்கி போய் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நல்லா மக்கி போன உரமாக இருந்தால் நீங்கள் வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப மக்கி போகாததுன்னா கொஞ்சமாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்டா ஹீட்டுக்கு செடி வந்து டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மக்கி போன உரமாக மட்டும் ஆட்டுச்சாணத்தை வந்து யூஸ் பண்ணுங்கள். வெர்மி கம்போஸ்ட் இந்த மாதிரி எந்த உரம் வேண்டாலும் நீங்கள் 15 நாளைக்கு ஒரு தடவை தொட்டி ஓண்டி வச்சதுக்கப்புறம் கம்பல்சரி நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னாலே செடி வந்து ஒரு சூப்பரான குரோத்திங்கில் வந்து நல்லா தளிர்கள் விட்டு பூக்களும் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து இதே மாதிரி உங்களுக்கு தழைஞ்சு வரும். பூக்களும் வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்கள் பூக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபுல்லாமே கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக மெயினாக தண்ணி தேங்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.